ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நம்ம தொடர்ந்து பத்து நாட்களுக்கான தினப்பலனை பனிரெண்டு லக்னங்களுக்கும் நம்ம கொடுத்து வர்றோம். அந்த வகையில் மேஷ லக்னத்திற்கு இந்த பதிவில் பிப்ரவரி இருபத்தி ஒன்றுலேருந்து மார்ச் ரெண்டாம் தேதி வரைக்கும் உள்ள பத்து நாட்களுக்கு பலன் பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்கிற இந்த பலன் வந்து டெப்த்தாக போய் ஒரு நட்சத்திரம் தான் நம்மளுக்கு பலனை செய்யுது. இன்றைக்கி ஒரு நட்சத்திரம் லைஃப்பில் லைஃப்பில் இருக்குது அப்படின்னா அந்த நட்சத்திர அதிபதி எந்த நட்சத்திரத்தில் போகிறாரு, எந்த உப நட்சத்திரத்தில் போகிறாருன்னு டெப்த்தாக, அதாவது ஸ்டெல்லார் இன்டர்லிங்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவமுனை தொடர்பு மூலமாக நம்ம வந்து பலன் சொல்கிறோம், பாஸ்கரா மெத்தடாலஜி. ஸோ இது வந்து நீங்கள் இன்னும் டெப்த்தாக அக்யூரேட்டாக ரிசல்ட் வேணும்னா உங்கள் ஜாதகத்தை எங்கிட்ட அப்பாயின்மெண்ட்டில் கணிச்சிக்கோங்க. இந்த பாவமுனை தொடர்புகள் கரெக்டாக தெரிஞ்ச பிறகு நம்ம இதை அடாப்ட் பண்ணும்போது ரிசல்ட் வந்து அக்யூரஸியாக இருக்கும். உங்களுக்கு மேலும் மேலும் உங்களுக்கு ஆய்வு மனப்பான்மையை வளர்த்து என்ன நேரத்தில் என்ன வேலையை செய்யலாம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு புரிதல் உண்டாகும்னு சொல்லி, இப்போ இந்த முதல் நாளான பிப்ரவரி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரத்தில் தொடங்குது. இரவு ஏழு மணி ஆறு நிமிடம் வரைக்கும் புதனுடைய ரேவதி நட்சத்திரம் வேலை செய்யுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மேஷத்துக்கு நம்முடைய லக்னத்திற்கு பன்னெண்டாம் வீட்டில் இருக்கார் சந்திரன் அப்படின்னு அர்த்தம். இந்த பன்னெண்டாம் வீடு அப்படிங்கிறது வந்து லக்னத்துக்கு அவ்வளவு நல்லதல்ல. சோம்பல், மறதி, தூக்கம், அது மட்டும் இல்லை பொருள் இழப்பு, இதையெல்லாம் கொடுக்கும். இருந்தாலும் கூட இன்றைய பலனை நடத்தக்கூடிய புதன் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும் இல்லையா? அந்த புதன் வந்து கும்பராசியில் லாபஸ்தானத்தில் இருக்கார். அதனால் விரயஸ்தானத்தில் சந்திரன் இருந்தாலும் புதன் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு பெரிய நன்மை. அந்த புதனும் குருவினுடைய நட்சத்திரத்திலையும் கேதுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறாரு. இப்போ கேது நமக்கு அஞ்சாம் வீட்டில் இருக்கார், குரு மூணாம் வீட்டில் இருக்கார், புதன் பதினொன்றாம் வீட்டில் இருக்கார். இதெல்லாம் நல்ல ஸ்தானங்கள். அதனால் நமக்கு எதிர்பாராத வகையில் நமக்கு உறவுகள் வளர்ச்சி, நம்முடைய பணியில் திருப்தி, அகம் சார்ந்தும் புறம் சார்ந்தும், அதாவது ஆரோக்கியம் உறவுகள் சார்ந்தும் வேலை பொருளாதாரம் சார்ந்தும் நல்ல நாளாக இது இருக்கும். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி இருபத்தி ரெண்டு கேதுவனுடைய ashwini நட்சத்திரம். நம்ம லக்னத்திலேயே சந்திரன் வந்துடுறாரு.
அப்போ கேதுவை போல இன்றைக்கு பலன்களை எப்படி அனுபவிக்க போகிறோம் அப்படின்னா, ஐந்தாம் வீட்டில் இருக்கிற கேது சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய உபநட்சத்திரம் மற்றும் சனியினுடைய அந்தரத்தில் இருக்குது. இந்த ரெண்டுமே நட்சத்திரம் உபநட்சத்திரம் ரெண்டுமே ஒன்றா இருக்கிறதுனால இன்னைக்கு நமக்கு சனியினுடைய அந்தரம் தான் வேலை செய்ய போகுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம ஒரு குழந்தைகள் மேலே பாசமோ அல்லது நமக்குன்னு விருப்பப்பட்ட விஷயத்தில் நம்ம வந்து இன்வால்வ் ஆகிறதோ செய்வோம். ஆனால் அது வந்து நம்மளுக்கு திருப்தி இல்லாமல் போய்விடும், ஏமாற்றத்தை தரும். ஒரு நல்ல பழகக்கூடிய நபர் இன்னைக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சா அதற்கு தடை கொடுக்குற மாதிரியான அமைப்பு. அல்லது நமக்கு குழந்தைகள் கூட அவங்களா கஷ்டப்படுறத ஏதோ ஒரு நிகழ்வுகள் நடக்கிறத நம்ம பார்க்கலாம். அதனால் இன்னைக்கு பன்னெண்டில் சனி தான் இன்னைக்கு பலன் நடத்துகிறாருன்னு தெரிஞ்சு நம்ம வந்து பிரயாணங்களோ ரிஸ்கான விஷயங்கள்லையோ உறவுகள்லையும் அதீதமான நம்பிக்கையோ இல்லாமல் இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துவது நல்லது. பிப்ரவரி இருபத்தி மூணு திங்கட்கிழமை barani நட்சத்திரம். இது வந்து மாலை நாலு முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிரனுடைய பலன் எப்படி நமக்கு தரப்படுகிறது அப்படின்னா, சுக்கிரன் வந்து கும்பராசியில் லாபஸ்தானத்தில் குருவனுடைய நட்சத்திரத்திலையும் குருவனுடைய உபநட்சத்திரத்திலையும் ராகுனுடைய அந்தரத்திலையும் இருக்கார். ராகு நமக்கு லாபஸ்தானத்திலேயே இருக்கார். அதனால் இன்னைக்கு நண்பர்கள் வட்டார பழக்க வழக்கங்கள், மூத்த சகோதர மூத்த சகோதரி பழக்க வழக்கங்கள் மற்றும் அனைத்து விதமான கேளிக்கைகள் கொண்டாட்டங்கள் இதற்கும் நல்லா இருக்குது. அதே மாதிரி அகம் சார்ந்த தொழில், அதாவது மூளை உழைப்பு சார்ந்த பணிபுரிபவர்களுக்கும் இது மிக மிக மகிழ்ச்சியை தருகிறது. பிப்ரவரி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் மதியம் மூணு மணி ஆறு நிமிடம் வரைக்கும். இது வந்து சூரியனுடைய நட்சத்திரம். ஒரு பாதம் மேஷராசியில் இருக்குது, மிச்சம் மூணு பாதம் ரிஷபராசியில் இருக்குது. இப்போ இந்த சூரியன் எங்கே இருக்கார் அப்படின்னா, அவரும் லாபஸ்தானமான கும்ப கும்ப ராசியில் ராகுனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால, ராகுவும் அங்கேயே பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால ராகு சூரியன் கிரகண தோஷத்தை ஏற்படுத்துவது என்று வைத்து கொண்டாலும் நம்ம ஜனன ஜாதகத்தின்படி இந்த சூரியனோ ராகுவோ எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாக இருந்தால் இன்றைக்கு பழக்க வழக்கங்களையும் சரி எதிர்பார்ப்புகளையும் ரொம்ப ஏமாற்றத்தை தருங்கிறத நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். அது நல்ல கிரகமாக நமக்கு அமைந்து விட்டால் சூரியனோ ராகுவோ நமக்கு வந்து வேற பாவங்களுக்கு எட்டு பன்னெண்டு இல்லாத பாவ தொடர்புகள் பெற்றிருந்தால் இன்றைக்கு நன்மையே நடக்கும். பிப்ரவரி இருபத்தி ஐந்து புதன்கிழமை ரோகிணி நட்சத்திரம் மதியம் ஒரு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரைக்கும் இருக்கிறது. மூன்றாம் இடத்தில் அதாவது இரண்டாம் இடத்தில் சந்திரன் பலமாக இருக்கிறார் என்று பொருள். சந்திரனுடைய நட்சத்திரத்திலே சந்திரன் இருக்கிறது. வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, உற்பத்தி சார்ந்த தொழில் அனைத்துக்குமே நல்லா இருக்கும். பண வரவு சிறப்பாக இருக்கும். பிப்ரவரி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை மிருகசிரீஷ நட்சத்திரம் நண்பகல் பன்னிரெண்டு பதினொன்று வரை இருக்குது. அதுக்கு மேலே திருவாதிரை. இந்த செவ்வாயினுடைய மிருகசிரீஷத்தினுடைய செவ்வாய் என்பவர் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான அவிட்டத்தில் கும்பராசியில் இருக்கார். கேதுனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். இதுவும் வந்து ஒரு சிறப்பு தான். அதனால் உறவு சார்ந்த வகை, அகம் சார்ந்த வகை நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். பிப்ரவரி இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம் பத்து நாற்பத்தெட்டோடு முடிஞ்சு அதுக்கப்புறம் புனர்பூசம் தொடங்குகிறது. இப்போ நம்ம முதல் நாளே வியாழக்கிழமை மத்தியானத்திலிருந்தே இந்த திருவாதிரை நடக்கிறதுனால மூணாம் இடத்துல சந்திரன், பதினொன்றாம் இடத்துல இருக்கிற ராகுவுடைய பலனை ரொம்ப அற்புதமாக தர்றாரு. உறவுகளுக்கும் சாதகம். மறுபடியும் நம்ம சூரியன் ராகு இந்த கிரக சேர்க்கையில் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சூரியனோ ராகுவோ நமக்கு கெட்ட கிரகமாக இருந்தால் இந்த நாட்களில் புது காரியங்கள் ஈடுபடக்கூடாது. மற்றபடி இது அகம் சார்ந்த நன்மையை தரும் நாள். பிப்ரவரி இருபத்தி எட்டு சனிக்கிழமை காலை ஒம்பது முப்பத்தி நாலு வரைக்கும் புனர்பூச நட்சத்திரம். முதல் நாளே வெள்ளிக்கிழமையே பன்னெண்டு மணிக்கு மேலே தொடங்கிறது இல்லையா? அந்த புனர்பூசம் என்பது குருவனுடைய நட்சத்திரம். இப்போ குரு நமக்கு மூணாம் இடத்துல தைரிய ஸ்தானத்தில் சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். குருவனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். சுக்கிரனுடைய அந்தரத்தில் இருக்கார். அப்போ மூணாம் இடம் பதினொன்றாம் இடம் என்பது தகவல் தொடர்பு, இடமாற்றம், பத்திரப்பதிவுகள், சங்கம் சபை நடவடிக்கைகள், நண்பர்கள், இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கு. அதே போல் மார்ச் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆயில்ய நட்சத்திரம் காலையில் எட்டு முப்பத்தி மூணுக்கு தொடங்குவதற்கு முன்னால் பூச நட்சத்திரம் முதல் நாள் சனிக்கிழமை ஒன்பது முப்பத்தி நாலுக்கு தொடங்கி பூசம் என்கின்ற சனியினுடைய பலனை அனுபவிக்கிறோம். சனி பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்தாலும் சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது ஒரு விதிவிலக்கு. கும்பத்தின் லாபஸ்தான பலனையே தரும், சிறப்பாக இருக்கும். அதற்கு பிறகு ஆயில்ய நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை எட்டு முப்பத்தி மூணுக்கு தொடங்குகிறது. புதனுடைய நட்சத்திரம். புதன் வந்து குருவனுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்திலையும் கும்பராசியில் இருக்கிறதுனால இது நல்ல ஒரு பலனை தரக்கூடிய அருமையான அமைப்பு. இன்றைக்கும் வந்து நமக்கு அகம் சார்ந்த நன்மைகள் அதிகமாக இருக்கும். மார்ச் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை காலையில் ஏழு ஐம்பத்தி ஒன்றுக்கு மகன் நட்சத்திரம் சிம்மராசிக்கு போயிடுறாரு சந்திரன். கேதுனுடைய நட்சத்திரம், கேது சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய உபநட்சத்திரம் மற்றும் சனியினுடைய அந்தரத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கிற வேண்டிய நாள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.